வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிஸில் நகைக்கடையில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் யூரோ மதிப்புள்ள நகைகள் களவு. கிரீஸில் புதிய கல்வியாண்டில் எழுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடல். நெஸ்லே சிஇஓ பணியில் இருந்து நீக்கம். போரிலிருந்து பிள்ளைகளை காக்க நிலத்தடி கட்டியுள்ள உக்ரைன். பாலஸ்தீனம் ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படும் பெல்ஜியம் அறிவிப்பு. ரஷ்யா சீனாவுடன் இந்தியா நெருக்கம் காட்டுவது பிரச்சினைக்குரியது, அமெரிக்க அதிபரின் வர்த்தக ஆலோசகர். உக்ரைன் போரில் இரண்டாயிரம் வடகொரிய வீரர்கள் பலி. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல்களின் தீவிரம் அதிகரிப்பு, செலன்ஸ்கி விமர்சனம். இனி விரிவான செய்திகள். பாரிஸில் நகைக்கடையில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் யூரோ மதிப்புள்ள நகைகள் களவு. பாரிஸில் உள்ள காம்பவுண்ட் தெருவில் ஒரு பழமையான நகை விற்பனையாளரை போலி வாடிக்கையாளர் ஒருவர் ஏமாற்றி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோக்கள் மதிப்பிலான நகைகள் மற்றும் பதினையாயிரம் யூரோக்கள் பணத்துடன் உள்ள பையை திருடி சென்றுள்ளார். இந்த சம்பவம் வியாபாரி கடையின் பின்புறம் சென்றிருந்த நேரத்தில் திங்கட்கிழமை மாலை நடந்துள்ளது. வியாபாரி எந்த காயமும் இல்லாமல் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இதேபோல் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாரிஸ் ஏழாவது வட்டாரத்தில் மூன்று முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் ஒரு கலைப்பொருள் விற்பனையாளரை தாக்கி ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான பொருட்களை அழித்து விட்டனர். இந்த சம்பவங்கள் பாரிஸில் கலை மற்றும் நகை வியாபாரிகள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்பதை காட்டுகின்றன. கிரீஸில் புதிய கல்வியாண்டில் எழுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடல். கிரீஸில் புதிய கல்வியாண்டில் எழுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகளின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. மூடப்பட்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை நாட்டின் மொத்தத்தில் ஐந்து சதவீதம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல தசாப்தங்களாக நாட்டின் பிறப்பு விகிதத்தில் தெளிவான சரிவின் விளைவாக பாடசாலைகளில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒரு லட்சத்து பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தொடக்க கல்வியை இழந்துள்ளதாக கிரேக்க கல்வி அமைச்சக தரவுகள் காட்டுகின்றன. இது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் பத்தொன்பது சதவீதம் சரிவாகும். இந்த ஆண்டு கிரேக்கத்தின் பதினான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு பள்ளிகளில் எழுநூற்று அறுபத்தி ஆறு பள்ளிகள் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச பதினைந்து மாணவர்களை பூர்த்தி செய்ய தவறியதற்காக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுகளில் கடன் நெருக்கடியின் போது கிரேக்கத்தின் கூர்மையான மக்கள் தொகை சரிவு தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இறப்புகள் தொடர்ந்து பிறப்புகளை விட அதிகமாக உள்ளன. இரண்டாயிரத்து ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புகளுக்கு இடையில் அவர்களின் முதன்மையான குழந்தை பிறக்கும் ஆண்டுகளில் இருபது தொடக்கம் நாற்பது வயதுடைய பெண்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சமாக அல்லது முப்பத்தோரு சதவீதம் குறைந்துள்ளது.
நெஸ்லே சிஇஓ பணியிலிருந்து நீக்கம். சுவிட்சர்லாந்து உணவு நிறுவனமான நெஸ்லேவின் தலைமை செயல் அதிகாரி லாரன் ஃப்ரிக்ஸ் பணியிலிருந்து நீக்கப்பட்டார். வணிக நடத்தை விதிகளை மீறியதாக கூறி அவர் நீக்கப்பட்டுள்ளார். லாரன் ஃப்ரிக்ஸ் தனக்கு கீழ் பணிபுரியும் ஒரு ஊழியருடன் தவறான உறவு வைத்திருந்ததே பிரச்சினைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த பிரச்சினை தொடர்பாக குழு அமைக்கப்பட்டு வெளி ஆலோசகர்களின் உதவியுடன் விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நெஸ்லே நிர்வாகம் தெரிவித்தது. புதிய தலைமை செயல் அதிகாரியாக பிலிப் நவ்ரடிஸ் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். போரிலிருந்து பிள்ளைகளை காக்க நிலத்தடி கட்டியுள்ள உக்ரைன். உக்ரைனில் தொடரும் போரால் பிள்ளைகளின் படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்ற எண்ணத்தில் ஒரு புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ரஷ்ய தாக்குதல்களிலிருந்து பிள்ளைகளை பாதுகாக்க நிலத்தடியில் பள்ளியை கட்டியிருக்கிறது உக்ரைன். புதிய கல்வியாண்டு தொடங்கிவிட்டதால் மாணவர்கள் தயாராகி வருகின்றனர். பிள்ளைகள் பள்ளியில் பாதுகாப்பாக இருக்க புதிய நிலத்தடி பள்ளிக்கூடத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். அப்படி ஒரு கட்டடம் கார்கிவ் நகரில் இருக்கிறது. அதில் மூன்று தளங்களுக்கு கீழே தான் வகுப்புகள் நடக்கின்றன. வெளியில் நடக்கும் எதுவும் பிள்ளைகளை பாதிக்காது. வெடிப்பு சத்தமோ போர் அபாய ஒலியோ எல்லாமே வெளியில்தான். பிள்ளைகள் தொந்தரவில்லாமல் படிக்கலாம். பயமில்லாமல் நேரடி வகுப்புகளுக்கு செல்ல முடியும். கார்கிவ் நகரில் இது போன்ற மேலும் ஆறு நிலத்தடி பள்ளிகள் கட்டப்பட்டுள்ளன. பள்ளிக்கு போய் வர நிலத்தடி ரயில் நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இன்னும் மூன்று நிலத்தடி பள்ளிகள் வரும் ஜனவரியில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போர் தொடர்ந்தாலும் பிள்ளைகளின் கல்வி தடைபடக்கூடாது என்பதால் பெற்றோர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கின்றனர். பாலஸ்தீனம் ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படும், பெல்ஜியம் அறிவிப்பு. பாலஸ்தீனம் ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படும் என்று பெல்ஜிய வெளியுறவு அமைச்சர் மாக்சிம் ப்ரீவோட் அறிவித்தார். இந்த மாதம் நடைபெறும் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படும் என பெல்ஜியம் அறிவித்துள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் இணைந்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் மாக்சிம் ப்ரீவோட் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மேற்கு கரை குடியேற்றங்களிலிருந்து இறக்குமதி தடை மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகள் போன்ற உறுதியான தடைகள் இஸ்ரேல் மீது பிறப்பிக்கப்படும் என்றும் கூறினார். ஐநா பொது சபை கூட்டம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நியூயார்க்கில் தொடங்க உள்ளது. தற்போது நூற்று நாற்பத்தி ஏழு நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு அரசாக ஏற்கனவே அங்கீகரித்துள்ளன. ரஷ்யா சீனாவுடன் இந்தியா நெருக்கம் காட்டுவது பிரச்சினைக்குரியது, அமெரிக்க அதிபரின் வர்த்தக ஆலோசகர். ரஷ்யா சீனா நாடுகளுடன் இந்தியா நெருக்கம் காட்டுவது பிரச்சினைக்குரியது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் உக்ரைனுடன் தான் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தோழமை கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மூத்த வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ கருத்து தெரிவித்தார். இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதிப்பு காரணமாக இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சீனாவுடனான உறவை மேம்படுத்தவும் ரஷ்யாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்தவும் இந்தியா முயற்சி செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சீனாவின் டியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று ஆகிய திகதிகளில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோருடன் பிரதமர் நரேந்திர மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் உச்சி மாநாட்டில் மூன்று தலைவர்களும் தங்களின் நட்புறவை வெளிப்படுத்தினர். இதுகுறித்து வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் திங்கட்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பீட்டர் நவோரோ பதிலளித்ததாவது: உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவரான பிரதமர் மோடி உலகின் இரண்டு மிகப்பெரிய சர்வாதிகாரிகளான ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகியோருடன் நெருக்கம் கொள்வது வெட்கக்கேடான விடயம். இது அர்த்தமற்ற செயல், மிகவும் பிரச்சினைக்குரியது என்றார். உக்ரைன் போரில் இரண்டாயிரம் வடகொரிய வீரர்கள் பலி. ரஷ்யாவுக்காக போராட வடகொரியாவால் நிறுத்தப்பட்ட சுமார் இரண்டாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டதாக தென்கொரிய உளவு நிறுவனம் மதிப்பிட்டுள்ளதாக தென்கொரிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் தென்கொரியாவின் தேசிய புலனாய்வு சேவை உக்ரைனில் ரஷ்யாவின் போரில் குறைந்தது அறுநூறு வடகொரியர்கள் கொல்லப்பட்டதாக கூறியது. ஆனால் செவ்வாயன்று உளவு நிறுவனத்துடனான ஒரு விளக்கத்திற்கு பின்னர் லீ சியோங் குவின் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சமீபத்திய புள்ளி விவரங்கள் பியோங்யாங்கால் அனுப்பப்பட்ட சுமார் இரண்டாயிரம் வீரர்கள் இறந்துவிட்டதாக குறிப்பிடுகின்றன. பெரும்பாலும் உக்ரைனின் எல்லையை ஒட்டிய குர்ஸ்க் பகுதிக்கு பியோங்யாங் ரஷ்யாவுக்கு பீரங்கி குண்டுகள், ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட் அமைப்புகளையும் வழங்கியுள்ளது. வடகொரியா கூடுதலாக ஆறாயிரம் துருப்புகளை அனுப்ப தயாராகி வருவதாக என் I S நம்புவதாக லீ மேலும் கூறினார். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல்களின் தீவிரம் அதிகரிப்பு, செலன்ஸ்கி விமர்சனம். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் வான்வழி தாக்குதல்கள் தீவிரமாகும் நிலையில் அவை வெட்கக்கேடான அளவுக்கு வளர்ந்து விட்டதாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ட்ரோன்கள் மூலம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவின் செயல்கள் போரை முடிக்க உலகம் எடுக்கும் முயற்சிகளை வெளிப்படையாக புறக்கணிக்கின்றன எனவும் அவர் கூறினார்.